ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு one day vlog தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் பார்த்திங்கன்னா 4:10 ஆகுது. காலைல நேரமாக இன்றைக்கி எழுந்திரிச்சி வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா காட்டில் வந்துட்டு சோளப்பொட்டெல்லாம் இருக்குது. அந்த சோளப்பொட்டையெல்லாம் ஒடிக்கிறதுக்கு போகணும். சரி வெயில் ஏறிச்சுன்னா சொனையில் ஒடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரமாக எழுந்திரிச்சி வேலையை முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்காவது காட்டுக்கு போகணும். ஆனால் 6 மணிக்கு போகலான்னு நேற்று பிளானை போட்டோம். டைம் வேலை எப்படி முடியுதுன்னு தெரியல. அதில் என் பெரிய உசுர் நேற்றே வேறு எனக்கு ஷெடியூல் போட்டு கொடுத்தான். நாங்கள் வந்து காலையில் நேரமாக வேலையை முடிச்சுட்டு சாப்பாடு செய்ய போகணுன்னு பிளான் பண்ணோம். ஆனால் அவன் பிளான் பண்ணது என்னென்னா, எனக்கு காலையில் காய் சாப்பாடு வேணும் நேரமாக அப்படின்னா. அதனால் நைட்டு அவங்க அப்பாட்ட வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. இங்கே அவரைக்காய் இருக்காட்டுக்கு. சரிங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே பாத்திரம்லாம் எடுத்து போட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஒரு பக்கம் உழ ஊற்றி போட்டு பார்த்திங்கன்னா பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி கழுவி வச்சுட்டேன். அடுத்தது பொங்க சோறு தான் ரெடி பண்ணியிருக்கேன். தம்பிங்களுக்கு காய் சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டு நமக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூடாக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்படியே மாமா வந்து காய் சோறுலாம் சாப்பிட மாட்டார் காலையில். அதனால் பொங்க சோறு வச்சு சிறுகீரை இருக்குது, அதை கடைஞ்சிடலாம் அப்படின்ட்டு பொங்க சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது சிறுகீரைக்கு ரெடி பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் காய் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணணும். குக்கரில் பருப்பு போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள், பூண்டு, ஜீரகம் போட்டிருக்கேன். ஏன்னா கீரை வந்துட்டு சிறுகீரை அப்படியே பருப்பு போடாமல் கடைஞ்சோம் அப்படின்னா பத்தாது. அது அங்கே வேகும்போதே பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சோண்டு வந்துடும். அதனால் பருப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு பருப்பு போட்டிருக்கேன். இப்போ கீரையை எடுத்துக்கலாம். இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு டைம் ஃப்ரிட்ஜே எம்டியாக கிடக்கும், எந்த பொருளுமே இல்லாமல். இப்போ வந்து மாவு குண்டம் ஒரு ரேக் சரியாக போச்சு. கீழே கொஞ்சம் காய்கறி, கொத்தமல்லி புதினாலாம் இருக்குது. மேலே காய்கறி, ஏன்னா நேற்று அம்மா சுண்டைக்காய் கொண்டு வந்தது, மணத்தக்காளி கீரை, சிறுகீரை, அவரைக்காய். ஆனால் அவரைக்காய் அம்மா ஃப்ரிட்ஜில் வாங்கிட்டு வந்துருந்தது. அம்மா புதன்கிழமை சந்தையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் நேற்று மாமாவும் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவ்வளோதான், சிறுகீரை எடுத்துட்டோம். இப்போ சிறுகீரையை அரிஞ்சு கழுவி எடுத்து கீரை கடைய போகிறோம். யாருக்கெல்லாம் இந்த பொங்க சோறு சிறுகீரை பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீரை கழுவி எடுத்து வச்சிட்டோம். அவ்வளோதான், பருப்பு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ கீரையை போட்டுருவோம்.
வரமிளகாய் இப்போவே வறுத்து கொட்டிடலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா காரம் இறங்கி நல்லா காரசாரமாக இருக்கும். நான் பச்சை மிளகாய் சேர்த்துல வரமிளகாய் தான் போடுறேன். வரமிளகாய் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு நான் ஒரு 3 வரமிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் 3 வரமிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு, அதான் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டால் சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து கீரை கடைஞ்சி தாளிப்பு விட்டோம்னா வேலை முடிஞ்சுது. சார் ஏந்திரிக்கலைங்களாங்க சார்? எனக்கு மட்டும் வந்து ஷெட்யூல் போட்டு கொடுத்த காலையில் இத்தனை மணிக்கு ஏந்திரிக்கணும் அப்படின்னு, அப்புறம் ஏன் நீ தூங்கிட்டு இருக்கிற? எனக்கு ஒரு ஷெட்யூல் இவர் என்ன போட்டு கொடுத்தாருன்னா, நேற்று இன்னும் நான் நேரமாக எழுந்திரிச்சு சமையல் வேலையை முடிக்கிறேன்னு சொன்னேன். அவர் வந்து 5 மணிக்கெல்லாம் வந்து சாப்பாடு, காய் சாப்பாடு எனக்கு ரெடி ஆகிடணும் அப்படின்னு எனக்கு ஷெட்யூல் போட்டு கொடுத்தான். இப்போ இன்னும் அவன் தூங்கிட்டு இருக்கான். ஆனால் நான் எழுந்திரிச்சு நேரமாக வேலை பார்த்துட்ருக்கேன். பொங்க சோறு இறக்கியாச்சுங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா இது கீரை போட்டிருந்தேன், அதுவுமே விசில் வந்துருச்சு. எடுத்து இனிமேல் கடைய வேண்டிதான். அவன் காய் சாப்பாடு கேட்டான்னு சொல்லிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே அரைச்சிட்டேன். அடுத்தது கேரட் பீன்ஸு கட் பண்ணணும், இன்னும் தக்காளி கட் பண்ணணும். அதை அப்படியே நம்ம இதை தாளிப்பு கொடுத்துட்டே வணக்கி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த வணக்கி விடுறதுக்குள்ளே நம்ம காய்கறி தக்காளியெல்லாம் கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ கீரையை களைஞ்சி கீரையை தாளிச்சு விட்ருவோம். சூப்பரான சிறுகீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு இதுக்கப்புறம் என் பெரிய உசுருக்கு ஃபேவரட்டான காய் சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ண வேண்டிதான். ஏன்னா அன்றைக்கி கம்மியாக தான் செய்ய போகிறேன். ஏன்னா எப்படியும் அவனுங்க பசங்க 2 பேரும் தான் சாப்பிடுவானுங்க. நாங்கள் எல்லாம் பொங்க சோறு கீரை தான் சாப்பிட போகிறோம். அதனால் இன்றைக்கி சாப்பாடு கம்மியாக தான் செய்ய போகிறேன். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா சின்ன டேக்ஸாக வச்சுருக்கேன். இல்லைன்னா அந்த பிரியாணி டவராக தான் வச்சு செய்வேன்.
காய் சாப்பாட்டுக்குமே எல்லாம் தாளிச்சு விட்டு பாருங்க, அரிசியும் போட்டுட்டேன். சாப்பாடு வெந்துட்டுருக்கு. இப்போ போயிட்டு தம் போடுறதுக்கு ஒரு வாழை இலை அறுத்துட்டு வரணும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு போயிட்டு வாழை இலை அறுத்துட்டு வந்துடுவோம். அம்மா பார்த்திங்கன்னா ஏதோ களையெல்லாம் கூட்டி விட்டுட்டு வாசலும் சாணம் தெளித்து கூட்டி விட்டாங்க. கோலம் போடணும் வந்து தான். இப்போ போயிட்டு வாழை இலை எடுத்துடலாம். பனி இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, மூடு பனி மாதிரி. இங்கே பாருங்க, தெரியுதா? இதோ அந்த டேக்ஸாவுக்கு குட்டி இலையாக இருந்தால் போதும். இதோ இந்த இலையை கட் பண்ணிக்கலாம். இது ஏதோ ஒட்டின மாதிரி இருக்குது. அவ்வளோதான், இலை கட் பண்ணியாச்சு. இதோ வாழைத்தாரும் இன்னொரு டைம் நாங்கள் வெட்டியிருப்போம். அது ஆல்ரெடி நான் ஒரு லாங் வீடியோலேயும் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன். ஃபுல் நமக்கு பொங்கலுக்கு வாழைத்தார் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் இங்கே ஒரு தார், ஒரே ஒரு தார் மட்டும் அப்போ விட்டுருந்தோம். சரி, எப்படியும் அந்த தார் வந்து பழுக்காது, நம்ம பொங்கலுக்கு வந்து எப்படியும் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே வெட்டி போடுற மாதிரி இருக்கும் பழுக்க வைக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, இங்கே பாருங்க, மேலே வந்து ஒரு சீப்புக்கு பக்கமாக பழுத்துருச்சு. இதோ நல்லா அழகாக அது வெடிச்சு போய் வேற இருக்குது, தெரியுதுங்களா? இதோ அவ்வளோதான், இந்த தார் பொங்கலுக்கு வராது நமக்கு. பொங்கலுக்கு இப்போ நம்ம காசு போட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும் வாழைத்தாறு. நம்மகிட்ட எந்த பொருள் இருக்கோ அது அப்போதைக்கு கிடைக்காது. இது ஆகுமான்னு தெரியல, ஆனால் இது ரொம்ப பிஞ்சாக இருக்க மாதிரி இருக்குது. பார்ப்போம், இன்னும் ஒரு 10 நாள் இருக்குங்களா, ஒருவேளை இந்த தார் ஆகுமா என்னன்னு தெரியல. சரி பார்க்கலாம். பொங்கலுக்கு வாழைத்தார் நம்ம வாங்குவோமா இல்லை இங்கே இருக்கிற தாரே வச்சு சாமி கும்பிடுவோமா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
நாற்றுமே வளர்ந்துருச்சு. இதோ ஆனால் ஏதோ பழுத்த மாதிரி தெரியுது. ஒரு இதோ இந்த வயல் தான் நேற்று அண்ணன்ட்ட ஓட்டி விட சொன்னோம், ரொட்டேட்டில் ஓட்டி விட்டாரு. இப்போ இந்த வயலில் தான் இன்றைக்கி பார் போடுறதுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இன்றைக்கி இதோ இந்த வயலுமே இன்றைக்கி உரம் போட்டு அந்த கால் ஒதுக்கி ஆகணும். இதோ செடி வந்து நம்ம பள்ளத்தில் தானே நட்டுருக்குறோம், அதனால் இன்றைக்கி உரம் வச்சு இன்னும் கொஞ்சம் செடி வளர்ந்ததுன்னா உரம் வச்சு கால் ஒதுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் செடியெல்லாம் அதுக்கப்புறம் ஒடிகிற மாதிரி இருக்கும். இப்போவே உரம் வச்சு கால் ஒதுக்கணும். இன்றைக்கி ரெண்டு ஆள் வராங்க. அவங்க வந்தாங்கன்னா இதையுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை இன்றைக்கி கால் ஓட்டுறதுக்கும் சொல்லியிருக்கோம். அந்த வெயில் வந்து கால் ஓட்டினாங்க அப்படின்னா அதையும் பார் போட்டுட்டு இதுவும் பார் போட்டுருவாங்க. அநேகமாக நாளைக்கு ஈவினிங் ஏது செடி பிடுங்கி நடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பனி கிளைமேட்டுக்கு என்னென்னு தெரியல பாருங்கள். முன்னெல்லாம் வந்து செடி இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆனதுக்கப்புறம் தான் மொக்கு வைக்க ஆரம்பிச்சிது. ஆனால் செடி இப்போல்லாம் இதோ குட்டி செடியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போவே எல்லாம் மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி தான் நிறைய மொக்கு இருக்குது. அவங்க வந்து மொக்கெல்லாம் கிள்ளி விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் மொக்கு நிறைய இருக்குது, அதனால் கிள்ளி விடல. சார், சின்ன சார், ஏங்க சார் என்ன தூங்கிட்டு இருக்கிறீங்க? ஏந்திரிக்கலையா? இலையை வந்து கழுவிடுவோம். சாப்பாடுமே தம் போடலாம் மாட்டேக்கு, தண்ணி ஃபுல்லாக இழுத்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் தம் போட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சாப்பாடு அதிலே புழுங்குனுச்சுன்னா சரியாக போயிடும். சாப்பாடு பார்த்தோம்னா தம் போட்டாச்சு. நான் இப்படி தான் தம் போடுவேன். சாப்பாடு லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சம் தண்ணியெலாம் இழுத்ததுக்கப்புறமா அப்படியே இலையை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு மேலே தட்டு போட்டுட்டு இதோ இந்த இடிக்கிற இதை எடுத்து வச்சு தம் போட்டுருவேன். நீங்களே எப்படி தம் போடுவீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா அடுப்பில் செஞ்சோம் அப்படின்னா நெருப்பு போட்டு தம் போடலாம். நான் கேஸில் செய்கிறதுனால எப்போவுமே நான் இப்படி தான் தம் போடுவேன். அதுவும் ஒருத்தர் ஒருத்தர் தண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், சுடு தண்ணி வைப்பாங்க. நான் சுடு தண்ணிலாம் வைக்கிறது இல்லைங்க. ஆல்ரெடி சிம்மில் வச்சு இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இருந்ததுக்கப்புறமா அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான். அதிலே சாப்பாடு வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். நான் அதுக்கப்புறம் சாப்பாடு எடுக்கும்போது காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இதுதாங்க இன்றைக்கி போட்ட கோலம். இதோ அதான் கோலம் போட்டு முடிச்சாச்சு. சரி, இப்போ அடுத்தது என்ன வேலை? நான் இன்னும் பூ போட்டு வந்துடு. அந்த உரத்தை கலக்கி கொடுத்துறேன். விஷ்ணு, உரம் கலக்கி கொடுத்துரு. வா. 20க்கு 20 உள்ளே இருக்கும். இப்போ என்ன சாப்பிட போறியா? 20க்கு 20 இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து கலக்கி கொடுத்துட்டு பூ போட்டு வந்து அப்புறம் உட்காந்துக்கோ சாப்பிட்றதுக்கு. ஓ, உங்கள் அப்பாவோட கோழி வேட்டு விட்ருக்குன்னு சொன்னாலாம் பத்தாது, ஆல்ரெடி எடையோட சொல்லணுமா? ஆ, பூ எடுத்துக்கோ. இப்போ என்ன இந்த சேவல் அடிக்கலாமா? யாருது இது? ராதா தேதா? நிஜமாவா பொய்யா? ஏன் அப்புறம் ராதா தேட்ட கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானே? நல்லா இருக்கு. ஒரு ஆள் பொங்கலுக்கு வெயிட்டிங்கில் வச்சுருக்குதே என்னவோ தெரியல அந்த அக்கா. கோலம் போட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பிரியாணி பார்க்கலாம். வேர்த்து தண்ணி ஃபுல்லாக இறங்கியிருக்காட்டுக்கு. இலையை இப்போ தண்ணி இறங்காமல் எடுக்கணும். கோலம் போட்டதில் இந்த பாருங்க, இந்த கலர் சாயம் எப்படி தான் சோப் போட்டாலுமே விட மாட்டேங்குது. இருங்க, இலையை எடுத்துகிட்டு வந்தால. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளோட பிரியாணி ரெடி. ஆனால் என் பெரிய உசுருக்கு மட்டும் என்னன்னே தெரியல, பிரியாணி அப்படின்ட்டா போதுன்றான். அது வந்து வெஜ்ஜு பிரியாணியாக இருந்தாலும் ஓகே. நேற்று அதுதான் சோளத்தை உடச்சிட்டு எனக்கெலாம் காலையில் 5 மணிக்கெலாம் பிரியாணி வேணும், நான் 5 மணிக்கெலாம் வந்து எழுந்திரிச்சு பிரியாணி சாப்பிட்டுட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன் அப்படின்னா இப்போ தான் பூ போட போயிருக்கான். சார் வந்ததும் சாப்பிட்றதுக்கு இறங்கிடுவார் களத்தில். பாருங்க, அண்ணனும் தம்பியும் சாப்பிட உக்காந்துட்டானுங்க. கேட்டால் என்ன பூஸ்ட் ஏற்றிட்டு தான் இனிமேல் எந்த வேலையும் பார்ப்பானுங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க ரெண்டு பேரும். நவீனா நல்லா இருக்குதா சாமி? சூப்பராக இருக்கா? சரி. இதுதாங்க இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டு சமையல் பார்த்தீங்கன்னா பொங்கசோறு, கீரை, அதுக்கப்புறம் வெஜிடபிள் பிரியாணி. ஆ, அம்மாவும் பெரிய உசுரும் உரம் போட்டுட்ருக்காங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். இங்கே பாருங்க, இதில் வேறு இந்த டேடி வந்து என்னை திட்டுறாரு, இதெல்லாம் இப்படி போட்டு வச்சு இது எப்படி கால் ஒதுக்கிறது, இந்த செடி இப்படி நட்டு வச்சு அப்படின்னு.
இந்த அதான் வர சொல்கிறீங்க வர அப்படியா? அதை தான் அவர் என்னங்கிற அப்படி இப்போ நான் நான் வந்து ஒதுக்கி காட்டுறேன் அப்படிங்கிறாரு.
மூஞ்ச பார்க்குறேன், எப்படி மூஞ்ச பார்க்குறேன்.
சரி பார்க்கலாம்.
மூஞ்ச பார்க்குறேன்.
ஆ, நேற்று சாயந்தரம் போயிட்டு ஒரு ரெண்டு இந்த அந்த குட்டி வயலில் ரெண்டு வயலில் சோள போட்டு பொறுக்கணும். இன்னும் பெரிய வயல் இருக்குது. அதை நினச்சிட்டு இருந்தோம் காலையில் நேரமாக போய் 7 மணிக்கெலாம் இன்றைக்கி சோள போட்டை ஓடிக்கணும்னு. அதான் நாம் நினைக்கிறதுல எதுவும் நடக்காது இல்லை. அதனால் நாங்கள் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிற மாதிரி இன்றைக்கி எல்லாம் ஒரே அட்டம்ப்ட்டுங்கிற மாதிரி. இப்போ உரம் போட்டு பார் போடுற வேலையும் இந்த டைமு. இப்போ கொத்துக்கார அண்ணா வராராம், அங்கே வேறு இன்னும் கலவை கலந்து கொடுக்கணும். எந்த வேலை செய்யறதுன்னு தெரியல.
உனக்கு காலத்தில் பார்ப்பேன்.
ஒன்றும் ஆகாது பண்ணி போய் காலையை பிடிப்பா பாப்பா.
ஏன் நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு?
ஆ.
ஏண்டா ஏண்டா நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையாப்பா உனக்கு? இந்த கொம்பு வந்து அந்த நிமிஷம் தான் நல்லா இருக்கும். ஆட்டமா.
இல்லை, இந்த மம்டி கொஞ்சம் அகலம் சின்னதாக தானே இருக்காட்டுக்கு.
போடு, அதையும் பார்க்கலாம் இருங்க.
இப்படி அள்ளி போடலாம்.
ஆ, ஓகேவாப்பா.
இது மாதிரி
என்ன கொஞ்சம் இதா இருக்கும்.
இது மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும்.
ஆ.
ஆனால் ரொம்ப
குடி மட்டமா போச்சு.
நான் படுத்துக்கணும் மட்டும்தான். நான் படுத்துக்கிட்டு
நான் எவரா இருந்தா நான் கொண்டாந்து.
இப்போ உங்கள் ஓனர் அங்கே வந்தாரா இல்லையா ஹோட்டல் கடைக்கு? உங்கள் ஓனர் இப்போ அங்கே ஹோட்டல் கடைக்கு ஆ
வந்துட்டு தான் ஆளை கொண்டு போய் விட்டு நான் வரேன், நீங்கள் வந்துடு அப்படின்னாரு.
சரி சரி. எப்படியும் அப்பாவுக்கு கொஞ்சம் மம்டி வாட்டமாக போச்சாட்டுக்குது.
ஆமாம், இடுப்பு நான் இடுப்பு ஒடிச்சு போட மாட்டேன்.
சரி விடுப்பா, அம்மாட்ட சொல்லி எண்ணெய் போட்டுலாம் தேய்ச்சி விட சொல்கிறோம், இல்லைனா மூ மருந்து போட்டு தேய்ச்சி விட சொல்கிறோம்.
அவ்வளோதான் நான்.
ஒரே கரையை இப்படியே ஒதுக்கலாம்ல, ஒவ்வொரு லைனுக்கு ஒவ்வொரு கரையாக ஒதுக்கலாம்ல.
ஐயோ சாமி, அப்படி சொல்கிறேன்.
ஓட்டுறது பெருசு இல்லைங்க. இதே பாரு, ஓட்டுனதெல்லாம் தப்பு இல்லை. இதில் ஓட்டுறீங்களா? இந்த செடி இருக்கக்கூடாது.
இந்த ஒரு செடி கூடாது.
இந்த சென்டர் செடி இல்லாத இருந்ததுன்னா நம்ம சொல்கிற
செடி ஓரமாக எடுக்கிற மாதிரி தானே வருது. ஓரமாகவே தான் நம்ம மம்பி போட்டு எடுக்கிற மாதிரி வருது. செடி வேறு அள்ளிக்கே தானே.
அதனால தான் இந்த ஒரு செடி இல்லாத இருந்ததுன்னா நம்ம செவரத்துக்கு வெட்டி இந்த செடிக்கு மண் ஏற்றலாம், இந்த செடிக்கு மண் ஏற்றலாம்.
சென்றா வர மண்ணு கரை உட்காரும். கரை செடி இப்போ எல்லாம் கரெக்டாக இடம் கொடுத்துக்கிறோம்.
ஆமாம், இப்போ ரெண்டு செடி.
இதால நான் இதாலிட்டுமா?
நான் இதை அழட்டுமா? நான் இந்த கூட்டம் அழட்டுமா?
இப்போ அவங்களுக்கு அள்ளி விடு. அது பாசம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் தூக்க முடியும்.
பாத்தியா அண்ணன் மேலே எவ்வளோ பாசம்னு தம்பிக்கு. ஏன் விஷ்ணு, நீ தான் அவன்கிட்ட சண்டைக்கு போகிற விஷ்ணு. அவனுக்கு எவ்வளோ பாசம் அவன் மேலே பாரு. நேற்று இந்த மேல் குட்டி வயலும் கீழே இருக்க குட்டி வயலும் நேற்று பொறிக்கணும். பார்த்திங்கன்னா இதோ குட்டாம் போட்டு வச்சுருக்கோம். இன்னும் வந்து இதோ இதில் மே வயல் இருக்குது, இன்னும் அந்தாண்ட கீழே குட்டி வயல் ஒன்று, இன்னும் அந்த பெரிய வயல் இருக்குது. சரி, எல்லாம் பொறுக்கிறதெல்லாம் கொண்டு போய் அந்த ஒரே வயலில் கொட்டி வச்சோம் அப்படின்னா வண்டி வந்தால் அடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லாம் கொண்டு போய் அந்த வயலில் கொட்டிகிட்டு இருக்கோம். ஏன் எடுத்துரும் எடுத்துரும்.
ஏன் 5 வருஷம் இருக்குங்கய்யா? ஏன் 15 வருஷமா இல்லை?
ஏன் விஷ்ணு, விஷ்ணு ஆரம்பித்தது ஒரு வேலை, சோளம் போட்ட பொறுக்கிறேன்னு. கடைசியாக இப்போ அந்த வேலை கேன்சல் ஆகி அங்கே ஒரு பக்கம் பார் போட்டுட்ருக்காங்க, இங்கே ஒரு பக்கம் கலவை கலந்து கொடுக்கணுன்னு இன்றைக்கி அதை நிறுத்தியாச்சு. எனக்கு நாளைக்கே இது பார்க்கலாம், நாளைக்கே தான் சோளம் போட்டு பொறுக்கிற மாதிரி இருக்கும்.
இது இன்னொருத்தர்
கல் அதிகமாக இருக்குதாம்மா?
இல்லை இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
கல் இன்னும் கொட்டணுமாண்ணா?
அவர் இருக்கிற கல்லே நோண்டி நோண்டி பார்த்துட்டு அதிகமாக போட்டோம்னு.
அவர் சமம் பண்ணுறாருடா.
நம்ம அதிகமாக போட்டோம்.
அவனுக்கு அது சொல்ல தெரியல, சொல்ல தெரியாமல் சொல்கிறான். தங்க பிள்ளைங்களா எங்கே போகிறீங்க? இங்கே வாங்க.
ஆமா வாங்க.
ஓடிட்டான். குண்டு மட்டும் தான் இங்கே உட்காந்துருக்குது.
அது பரபரன்னு ஓடிட்டே இருக்குது.
பழைய நாய்.
ஏய்
தலை வரைக்கும் அங்கேயே போகும்.
ரெட் சப்ளைல அந்த பீஸ் போயிடுச்சு. ஒயர்மேன் போன
தண்ணி வரலையா?
வரல வரல.
ஆ
எனக்கா அது ஒரு சத்தம் போட்டே கிடக்குங்க எல்லாம் காது கேட்காது. உங்க ஆளு பேசினாலும் காது கேட்காது.
3 அடிக்கே சரியா இருந்தது மாமா. 3 அடி போட்டாவே
நல்லா இது சாயங்கிறான்.
நான் அதுக்காக தான் சொல்லிட்டு இருந்தேன், தொல்லை கொஞ்சம் அவன் சொன்னான் சொன்னான்.
நீ கெடா குட்டி அது கோழி விட்டோன்னா குரல் விட்டோன்னா அதெல்லாம் நமக்கு தெரியாது. நான்
புடிங்கடா. ஏன் அப்படியே உட்காந்துருக்குறான் மேலே அடிக்குது.
சரி கோழியா அது என்ன வருது இல்லை.
என்னாச்சு தண்ணி கம்மியாக வருது.
ஒரே நாளில் இவ்வளோ வேலையா அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி எல்லா வேலையும் ஒரே நாளில் வந்து மாட்டுது. அங்கே ஒரு பக்கம் மேஸ்திரி அண்ணா வந்துட்டார், கலவை கலந்து கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா பார் போடுறதுக்கு வந்தாங்க, அவங்களுக்கு உரம் போட்டு கொடுத்துட்டோம், அவங்க பார் போட்டுட்ருக்காங்க. இந்த வயல் வந்து மறுபடியும் அந்த முட்டைப்பூ செடியே ஊனணும், அதுக்குன்னு கால் ஓட்டிகிட்ருக்கோமா. இதோ போன டைம் ஓட்டினப்பயே கால் வந்து சின்னது பெருசாக இருக்குது அப்படின்றதுனால இந்த டைம் பார்த்திங்கன்னா இதோ இந்த 3 அடி கம்பியை வச்சு அளந்து அளந்து விட்டு அந்த நேருக்கு வந்து நான் நின்றுட்டுருக்கேன். இந்த சைடு அவர் இப்போ தான் பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ என்னென்ன இந்த பாதியோடு தான் அளந்து விட்ருக்கேன், என்ன அந்த பக்கம் அளக்கலை. புகை பறக்குது. ஆ எட்டல. இந்த இதுக்கு மேலே குடத்துல பிடிச்சி தான் ஊற்ற மாட்டேங்குது. அந்த குடத்தையும் எடுத்துருவாப்பா, இன்னொரு குடத்தையும்.
இன்னொரு குடம் அங்கே இருக்குது, ரூம் மேலே இருந்தா தொட்டி மேலே இருக்குது.
இந்த வெயில் பார் போட்டுட்டு பார்த்திங்கன்னா கீ வெயிலும் பார் போட்டாச்சு. இது உரம் போட்டதுனால உடனே தண்ணி கட்டணும், இல்லைன்னா செடியெல்லாம் பழுத்து போயிடும்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஒன்றரை செரவை தண்ணி கட்டியிருக்கோம். அதுக்குள்ளே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. கரண்ட் ஆஃப் ஆனது இப்போ ஒரு மணி நேரமாக இன்னும் கரண்ட் வரல. கரண்ட் வந்தால் கையோட தண்ணி கட்டிட்டோம் அப்படின்னா இது ஒரு வேலை முடிஞ்சிடும். இப்போ வேறு அங்கே கலவை கலந்து கொடுத்துட்ருக்காங்களா, இப்போ போகணும். போயிட்டு அங்கே கலவை கலந்து கொடுத்துட்டு நாளைக்குமே இன்னும் கல் வச்சு கட்டுற வேலை இருக்குது. நாளைக்கு சாயந்தரமாக தான் செடி நடணும் அந்த வெயிலுமே.